அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நாவல் கதை என் பிரிய சகி. இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். சத்யாவும் இப்படியே கேட்டு கேட்டு சலிச்சே போயிட்டா. அவளுக்கும் தன் கணவன் கூட அந்த ஹில் ஸ்டேஷன்ல குளிர்ல ஒட்டிக்கிட்டு பூக்கள் நிறைஞ்ச அந்த ரோட்ல நடந்தபடி அவனை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாம ஒட்டி உறவாடி சந்தோஷமா இருக்கணும்னு எவ்வளவோ கனவுகளோட தான் இருந்தா. தோ கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. இனிமேலும் போவோன்ற நம்பிக்கைய அவ கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிச்சா. அதுக்கு மேலேயும் தாங்க மாட்டாதவளா அவ கணவன் கிட்ட போய் அவளே கேட்டா, என்னங்க? என்ன சத்யா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேனே, எதுவா இருந்தாலும் நைட்டு சாவகாசமா பேசிக்கலாம். புதுசா ஆரம்பிச்ச பிஸ்னஸ் வேற, அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கயே. அவ பதில் எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறத பார்த்ததும், சரி என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்டான். இல்ல ஹனிமூனுக்கு எப்ப போறோம்? கல்யாணமாகி ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ஆமா அதனால தான் கேட்குறேன். இப்ப போனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம ஆஃபீஸை விட்டு ஊரை சுத்தணும்னு வச்சுக்கயேன், ஊரை சுத்திட்டு வந்ததும் இழுத்து மூட வேண்டியதுதான். இப்ப தானே வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு, இன்னும் எவ்வளோ விஷயங்களை கடக்க வேண்டியது இருக்கே. ஒரு ரெண்டு மூணு வருஷம் பொறுத்துக்கையேன், அப்புறம் என்ன ஃபாரினுக்கே போயிட்டு வரலாம். அவன் சொன்னதும், ரெண்டு மூணு வருஷமா? அதுக்கு பேர் ஹனிமூனா? அதுக்குள்ளே நமக்கு குழந்தையே பிறந்துடும். கிடைக்கிற கொஞ்ச காலத்தை நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ண வேண்டாமா? குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி என்ஜாய் பண்றது வேற, குழந்தைங்க பிறந்த பிறகு என்ஜாய் பண்றது வேறங்க அப்படின்னு ஏமாற்றத்தோட சொன்னான். சரி இருக்கட்டுமே, குழந்தையோட தான் போனா என்ன, இப்ப என்ன அதுல என்ன இப்ப குறைஞ்சிட போகுது என்னமோ சொல்லி அவ வாய் அடைச்சான். சத்யாவுக்கு ஏகப்படியான வருத்தம். கனவுகளும் கற்பனைகளும் அந்த ஹில் ஸ்டேஷன் பனிப்புகையிலே காணாம போயிடுச்சுன்னு. ஆனாலும் தன்னோட ஏமாற்றத்தை வெளியே காட்ட விரும்பாம கணவன் கூட எப்பவும் போல சந்தோஷமா தான் இருந்தா. அண்ணியோட அறிவுரை அவளை அடிக்கடி எச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தன்னோட கவலைகளையும் இந்த மாதிரி வர அவமானத்தையும் வெக்கத்தையும் கூட உதறி தள்ளிட்டு கணவன் கிட்ட போய் சந்தோஷமாவே உறவாடுவா. முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவனை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து தன் காதலை வெளிப்படுத்திட்டே இருந்தா. இந்த நிகழ்வுகள்ல ராம் கூட பரவசமாதான் இருந்தான். ஆனா அதையும் மீறி அவனுக்குள்ள ஒரு யோசனை எப்பவுமே ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
ஒரு நாள் அவகிட்ட கேட்டான், என்ன சத்யா, நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் என்னை விட உனக்கு தான் ஃபீலிங்ஸ் அதிகமா இருக்கு போலயே அப்படின்னு கேட்க, ஆமா அப்படிதான் வச்சுக்கோங்களேன், எனக்கு உங்களை பார்த்தாலே கடிச்சு தின்னணும் போல இருக்கு, அவ்வளோ ஆசை எனக்கு உங்க மேல அப்படின்னா. அவளோட இந்த இந்த அதீத ஆசை அவனுக்கு வியப்ப தந்தாலும் அதை விட அதிகமா அவனுக்கு தன் மனைவி தன் மேல வச்சிருக்க காதலை பார்க்கும்பொழுது சந்தோஷமா தான் இருந்தது. அவனும் அவளுக்கு அவனால முடிஞ்ச அளவுக்கு அன்பை தாராளமா அள்ளி தந்தான். ஆனா அதே சமயம் மகன் வீட்டுல இருக்கிற நேரங்கள்ல எல்லாம் சிட்டுக்குருவிகளை போல இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிக்கிட்டும் சிரிச்சு விளையாடிட்டு இருக்கிறதும் மைனாவதி கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தா. சத்யா கணவனோட அன்புல தெளிச்சு பூரிச்சு முகமெல்லாம் சந்தோஷம் பொங்கி வழிய அந்த அழகோட வீட்டுல வளைய வளைய வந்தவளை பார்க்கும் பொழுதெல்லாம் அவளுக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். என் பிள்ளை இப்படி ஒரேடியா மாறிட்டானே அப்படின்னு அடிக்கடி யோசிச்சுக்கிட்டே இருப்பா. சத்யா சமையலை கூட நல்லாவே சமைச்சா. ராம் அதையும் ருசிச்சு சாப்பிட்டான். ஆனா மைனாவதிக்கு தான் அவ சமையல் பிடிக்காமையே போச்சு. சமையல் என்னமோ டேஸ்டா தான் இருக்கும், நாக்கு இன்னும் வேணும்னு தான் கேட்கும். ஆனா வீம்பு பிடிச்ச மனசு அதை வேணான்னு ஒதுக்கி ஒதுக்கி தள்ளும். அவன் மகன் இல்லாத நேரங்கள்லாம் முகத்துல அடிச்ச மாதிரி கேவலமா விமர்சிப்பா. தொட்டதுக்கெல்லாம் முகத்தை தூக்கி வச்சுக்குவா. ஆனா சத்யா இதை எதையுமே பெருசா எடுத்துக்காம எல்லாத்துக்கும் அமைதியா தான் இருப்பா. ஒரு வார்த்தை கூட மாமியார் கிட்ட பதில் சொல்ல மாட்டா. ஆனா ஒரு சில நேரம் தன் கணவன் கிட்ட மட்டும் மனசு தாங்க முடியாம தன்னோட ஆதங்கத்தை எல்லாம் சொல்லுவா. எவ்வளோ அன்போட இருந்தாலும் தன் அம்மாவை பத்தி தன்கிட்ட குறை சொல்றதை மட்டும் அவனால ஏத்துக்கவே முடியல. ஓரளவுக்கு பொறுமை காத்தவன் ஒரு நாள் கோபப்பட்டு வெடிக்க ஆரம்பிச்சான். நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்க, பெரியவங்கன்னா அப்படி இப்படிதான் பேசுவாங்க, அதையெல்லாம் பொறுத்து போக முடியாதா உனக்கு? நீ அவங்கள சாமியா கும்பிடணும். எங்க அம்மா எனக்கு எப்பேற்பட்ட பொண்ணுங்களை எல்லாம் கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க தெரியுமா? ஆனா என் ஆசை அவங்க கிட்ட சொன்னதும் மறு பேச்சு பேசாம சரின்னு சொன்னாங்க. சொல்லி காட்டுறேன்னு நினைக்காத, உன் குடும்ப சூழ்நிலைக்கு எங்க வீட்டுக்கு மருமகளா நீ வர்றதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன? ஆனா நடந்துச்சு. காரணம் யார் தெரியுமா? எங்க அம்மா தானே. இது எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க மேலே இவ்வளோ குறை சொல்லிக்கிட்டு இருக்க. அவனோட இந்த கோபத்துல அவ கருகி போனான். ராமுக்கு அவளை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. கோபத்துல பேசினானே ஒழிய அவனுக்கு அவன் மேல அவ்வளோ காதல். ஆனா அம்மாவோட பாசத்தினால ஒரு நிமிஷம் கோபம் அவன் கண்ணை மறைச்சிருச்சு. அவ முகம் வாடி போய் நிக்கிறத பார்த்ததும் அவன் மனசு பாடா பட்டுச்சு. இதுக்கு பேர் தானே தாம்பத்தியம். அவளை சமாதானப்படுத்த சத்யாவை ரெண்டு மூணு நாட்கள் அவன் அம்மா வீட்டுல கொண்டு போய் விடுவான். ஆபீஸ் நேரத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தன் மனைவிய மாமியார் வீட்டுல இருந்தே சினிமா கோயில்னு கூட்டிட்டு போவான். மருமக சந்தோஷமா வச்சிருக்கிறத பார்க்கும் பொழுது அவளுடைய பெத்தவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். அவங்களுக்கு வேண்டியதும் அதுதானே.
என்னவே தன் மாமியார் வீட்டுல தன் மனைவி கூட எவ்வளோ நெருக்கமா இருந்தாலும் தன் வீட்டுல இருக்கும் பொழுது அவ கூட இருக்கிற நெருக்கத்தையும் அவ கூட இப்படி வெளியில போறதையும் அவன் தவிர்க்கவே ஆரம்பிச்சான். ஒன்னு ரெண்டு முறை கோயிலுக்கு போயிருக்கானே தவிர வேற எங்கேயும் பெருசா அவளை கூட்டிட்டு போனதில்ல. அதுக்கு கூட தன் அம்மாவை கூட வர சொல்லி தான் கூப்பிட்டு இருக்கான். ஆனா சின்னஞ்சிறுசுங்க, நீங்க போயிட்டு வாங்களே, நான் வரலப்பா, கால் வலிக்குதுன்னு ஏதாவது காரணங்களை சொல்லி நாசூக்கா மறுத்துடுவா மைனாவதி. அவனாவே மோதிரம் ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கிக்கிட்டு போய் ஒவ்வொரு முறையும் அம்மா கிட்ட தன் மாமியார் வீட்டில் வாங்கி கொடுத்ததா சொல்லி அம்மா கிட்ட காட்டுவான். அப்படியாவது அம்மா மனைவியை நேசிக்க மாட்டாளா, அவ வீட்டு ஆட்களை மதிக்க மாட்டாளான்னு ஒரு நப்பாசை தான் அவனுக்கு. அம்மாவையும் மனைவியையும் தன் ரெண்டு கண்களாகவே நினைச்சான். அவங்க ரெண்டு பேர் தானே இவனுடைய மொத்த உலகமும். நாட்கள் இப்படியே நகர சத்யா உண்டானா. ராம் சந்தோஷத்துல குதிச்சான். பின்ன அவனோட வாரிசாச்சே. பெண்களை போலவே ஆண்களும் முழுமையடைறதும் அதிக சந்தோஷம் அடையிறதும் அவங்க அப்பா ஆகும்போது தானே. வைகுந்தனும் மகாலட்சுமியும் ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்க. மைனாவதிக்கும் சந்தோஷம்தான். இந்த குடும்பத்துக்கு தன் மகனோட பேரை சொல்லிக்க ஒரு வாரிசு வரப்போகுதே. ஆனா சத்யாவை பார்க்கும்பொழுது மட்டும் அவளால அந்த சந்தோஷத்தையும் முழுசா ஏத்துக்க முடியல, சத்யாவையும் ஏத்துக்க முடியல. அவளை தன் குடும்ப வாரிசு சுமக்கிற ஒரு மிஷினாதான் பார்த்தா. அன்பாவோ அனுசரணையாவோ ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் சத்யா கிட்ட போய் அவ பேசினதே இல்லை. சத்யாவுக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா அவளுக்கு சமைச்சு போட யாருமே இல்லை. அவளுக்கு எது தேவைனாலும் அவளாகவே தான் சமைச்சுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் அம்மா அவ வீட்டுக்கு வரும்பொழுது அவளுக்கு பிடிச்ச எதையாவது சமைச்சு எடுத்து வருவா. அதுவும் மைனாவதியோட சிடு சிடு முகத்தை பார்க்கும் பொழுது அதை சாப்பிடும்போது வர சந்தோஷம் கூட நின்று போயிடும். இப்படி இருக்க வாந்தி வேற ஒரு பக்கம் அவளை வாட்டி எடுத்துச்சு. சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே கொமட்டிக்கிட்டு வரும். அதுலயே அவ சோர்ந்து போயிடுவா. ஆனா இவ்வளவே இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, ராம் தன் மனைவிய உள்ளங்கையில வச்சு அப்படி தாங்கினான். அவ்வளோ பாசம் காட்டினான். அவளுக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். வெரைட்டியா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி ஃப்ரிட்ஜில் அடுக்குவான். நாலாவது மாசம் தாளிக்கிற வாசனைக்கே வாந்தி எடுத்தா. நடக்க கூட தெம்பு இல்லாம சுருண்டு படுத்து கிடப்பா. அப்படி படுத்துக்கிட்டு இருக்க மருமகளுக்கு கூட ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க கூட அவளுக்கு மனசே வராது. அவ பாட்டுக்கு சீரியல்ல மூழ்கி கிடப்பா. நாள் ஆக ஆக சத்யாவுக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது எரிச்சலும் ஆத்திரமமா தான் வந்தது. அவ்வளத்தையும் தன் கணவன் கிட்ட தான் காட்டினா. உங்க அம்மாவுக்கு எப்படிங்க மனசு வருது? கொஞ்சம் கூட நிக்க திராணி இல்லாம வாந்தி எடுத்து எடுத்து சுருண்டு விழுந்து கிடக்குறேன், பார்த்துக்கிட்டு சும்மாவே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க கூட அவங்களுக்கு மனசு வரல. ம் என்ன சொல்றது, ஒரு பெண்ணை பெத்து வளர்த்துருந்தா அதனோட அருமை புரிஞ்சிருக்கும். அவ சொல்லி வாயை மூடல, அவ கண்ணை செவந்து போற அளவுக்கு பல ஆறுன்னு ஒரு அற விட்டான். வலியில துடிச்சு போனான். எவ்வளோ தைரியம்டி உனக்கு, என்கிட்டயே எங்க அம்மாவை பத்தி மட்டமா பேசுற, அவங்க என்ன உனக்கு வேலைக்காரியா? இந்த பார் சத்யா, இதுதான் கடைசி. இனி ஒரு வார்த்தை எங்க அம்மாவை பத்தி நீ பேசின என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீ இப்படி இருக்கேன்றதுக்காக இங்க யாரும் உனக்கு வணங்கி வணங்கி சேவை செஞ்சுட்டு இருக்க முடியாது சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து கிளம்பி போனான். அந்த அடி தந்த வலியும் அவனோட வார்த்தைகள் தந்த வலியும் உள்ளத்தை கசக்கி பிழிஞ்சு எடுத்துருச்சு. வயித்துல குழந்தைய சுமந்துட்டு இருக்க நேரத்துல கூட கை நீட்டி அடிக்கிறான்னா எல்லாம் அவன் அம்மாவுக்காகத்தானே. அது வரைக்கும் மாமியார் மேல வராத ஒரு விரோதம், ஒரு குரோத எண்ணம் அவளுக்கு அப்பதான் முதல் முறையா துளிர்விட ஆரம்பிச்சுது. ஏழாவது மாசம் வயிறு பம்முன்னு ஊதி இருந்தது. சத்யா ஆசையோட அதை தடவி பார்த்தா. கனமான பொருட்களை தூக்குறது இல்லையே தவிர இப்பவும் எல்லா வேலைகளையும் அவ தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கட்டில்ல வந்து படுத்தவளுக்கு அப்பதான் உரைச்சுது, காலையில இருந்து வயித்துல அசைவே இல்லையேன்றது. அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து ஒரு அதிர்வா தந்துட்டு இருக்க அந்த குழந்தை இன்னைக்கு ஒரு அசைவும் இல்லாம அப்படியே இருக்கே. ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து பன்னெண்டு முறையாவது அசைவு இருக்குமே. என்ன வேலை செஞ்சாலும் அதை கவனிக்க அவ தவிர்த்ததே இல்லை. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? வயித்த அங்க எங்கேயும் மெல்ல அழுத்தி பார்த்தா. என் செல்லமே, என்னாச்சுடா உனக்கு? அம்மாவோட விளையாடிக்கிட்டு இருப்பியே, எட்டு உதச்சிட்டே இருப்பியே, இன்னைக்கே அமைதியா இருக்க? அம்மா பேசுறது கேக்குதா உனக்கு? அம்மா ரொம்ப பயந்து போயிருக்கேன். வா, உடனே வந்து அம்மா கூட விளையாடு, கொஞ்சம் உதச்சு காட்டுப்பா மனசுக்குள்ளேயே பேசினா. அவ பேசி முடிச்சாலோ இல்லோ அஞ்சு நிமிஷம் போயிருக்கும். லேசா அசைவு தெரிய ஆரம்பிச்சுது. இருக்க இருக்க அங்கேயும் இங்கேயும் அசைவு பெருசாக குழந்தை எட்டி உதைக்க வயிறு ஒரு பக்கம் ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தது. சத்யா பரவசத்தோட குழந்தைய தடவி கொடுத்தான். வளகாப்பு முடிஞ்சு சத்யா அம்மா வீட்டுக்கு வந்தா. ராம் தினமும் ஆபீஸ் முடிச்சு நேரா மனைவியை போய் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவான். அன்னைக்கு வழக்கமான செக்கப்பு. குழந்தையோட தலை திரும்பி இருக்கிறதால நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. விஷயம் தெரிஞ்சதும் ராம் மனைவிக்கு எவ்வளவோ ஆறுதல் சொன்னான். இப்பெல்லாம் சிசேரியனுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் சத்யா. அதுவும் இப்போ நார்மல் டெலிவரி போல தான். அது மட்டும் இல்லாமல் நார்மல் டெலிவரிக்கெல்லாம் அதிகப்படியான வலி இருக்குன்னு பயந்தே இப்போ நிறைய பேர் அவங்களே சிசேரியன் பண்ண சொல்லி கேட்டுடுறாங்க. அந்த அளவுக்கு காலம் இப்போ மாறி போயிடுச்சு. அதனால நீ எதுக்கும் பயப்படாத. மாமா, சத்யாவை எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? டாக்டர்ஸ் எல்லாம் திறமசாலியாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலோட சுத்தம், நர்ஸுகளோட அணுகுமுறைன்னு எல் எல்லாத்தையும் சரி பார்க்கணும். இந்த ஏரியாவிலேயே கிட்டத்தட்ட எட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. எல்லாத்தையும் விசாரிச்சிடுங்க, சரிங்களா? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலா? ராம் சொன்னதும் பக்குன்னு ஆயிடுச்சு அவருக்கு. மனைவியே திரும்பி பார்த்தார். என்ன ஒன்றும் புரியாம கேட்டான். அது வந்து மாப்பிள்ள. சொல்லுங்க மாமா. சத்யாவும் விஷயம் புரிஞ்சு தலை கவிழ்ந்து அமைதியா உட்காந்துட்டு இருந்தா. ஆப்ரேஷன் வேற. ஆமா தெரிஞ்சதுதான். குறைஞ்சது முப்பது நாற்பதாயிரம் ஆகும் மாப்பிள்ள. எங்களால அந்த அளவுக்கு செலவு பண்ணி பார்த்துக்க வசதி இல்லாத நிலைமையில தான் இருக்கும். அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம்னு.
அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, என்னது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையா? அவனுக்கு பொங்கி வந்த கோபத்தை அடக்க ரொம்பவே சிரமப்பட்டான். என்னுடைய குழந்தை கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதா? என்ன சொல்றீங்க? என் குழந்தையெல்லாம் அந்த மாதிரி இடங்கள்ல பிறக்கக்கூடாது. அதுக்காக நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே குறை சொல்லலை. எங்க வசதிக்கு எங்க வாரிசு அங்கே பிறக்கிறது எங்களுக்கு கௌரவ குறைச்சல். நாளைக்கு எங்க சொந்தக்காரங்க எல்லாம் ரொம்ப மட்டமா பேசுவாங்க. அதனால வைகுந்தன் ரொம்ப பரிதாபமா அவனை பார்த்தார். நீங்க நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, என்ன ஆகுதோ ஆகிற செலவை நான் பார்த்துக்கிறேன். அவன் சொன்னதும் சத்யா தலை தூக்கி கணவனை கண் கலங்க பார்த்தா. மாமனாரும் மாமியாரும் சொல்ல வார்த்தை கிடைக்காம அமைதியா நின்னுட்டு இருந்தாங்க. மனைவியோட அறைக்குள்ள வந்தாராம். சத்யா அவன் நெஞ்சில முகம் புதைச்சி விசும்பி விசும்பி அழுதா. ஏய் என்னாச்சு? உங்க முகத்துல முழிக்கிறதுக்கே ரொம்ப வெக்கமா இருக்குங்க. ஏன்? ரிக்ஷா ஓட்டுறவன் கூட மாமியார் வீட்ல இருந்து அது வேணும் இது வேணும்னு எவ்வளோ சட்டம் பேசி வாங்கி வர சொல்லுவாங்க. ஆனா உங்க தகுதிக்கு நீங்க அந்த ஸ்தான இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கலாம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதால உங்களுக்கு எல்லாமே செலவா தான் இருக்குல்ல? பைத்தியம், அதுக்கு அழுவுற? பணக்கார வீட்டுக்கு மாப்பிள்ளையாகிறது ஈஸியான விஷயம்தான். ஆனா மனசுக்கு பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயமா என்ன? காதலும் கல்யாணமும் கொடுக்கல் வாங்கல் விஷயமா? ஒரே ஒரு விஷயத்தை தவிர அன்பு மட்டும்தான். புரியுதா? கௌரவன்றதெல்லாம் அடுத்த பட்சம்தான். முதல்ல நீயும் குழந்தையும் ஆரோக்கியமா சேஃபா இருக்கணுன்றது தான் எனக்கு முக்கியம். இந்த செலவு கூட உங்க அப்பா அம்மாவுக்காக செய்யறேன்னு நினைக்கிறியா? என் பொண்டாட்டிக்கும் என் குழந்தைக்காக தானே செய்யறேன். ஃபீல் பண்ணாம ஹாப்பியா இரு. சரின்னு தலையசைச்சு அவனை இன்னும் இறுக்கமா கட்டி பிடிச்சிக்கிட்டா. சரி, குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு செலக்ட் பண்ணிட்டியா? ம், நிறைய பேர் எழுதி வச்சிருக்கேனே. அப்படியா? எங்க காட்டு பாப்போம். ம், மனசுல தான் வச்சிருக்கேன், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஓ, சென்டிமெண்டா? ஓகே விடு. சரி சரி, முதல்ல என்ன குழந்தை வேணும்னு சொல்லு. பெண் குழந்தை தான் வேணும். ஆனா பிறக்க போறது என்னமோ ஆண் குழந்தை தான். அடையப்பா, அது எப்படி அவ்வளோ உறுதியா சொல்ற? என் மனசு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் கனவுல கூட ஒரு ஆண் குழந்தை தான் வந்தது. அப்படியே உங்க சாயல்ல அழகா இருந்துச்சு. ஏன் எங்க அம்மா சாயல்ல பிறந்தா கூட சந்தோஷம்தான். அதெல்லாம் கிடையாது, உங்க சாயல்ல தான் பிறக்கும். என் பிள்ளை அவங்க பாட்டிய வந்து உதைக்க போறான் பாருங்க. ஐயோ, என் செல்லத்துக்கு எங்க அம்மாவை பத்தி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராதுல்ல சொல்லிட்டே செல்லமா அவன் கன்னத்தை கிள்ளினான். டாக்டர் சொன்னனால ஆப்ரேஷனும் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. அவ சொன்ன மாதிரியே ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. நல்ல எடையோட தலை நிறைய முடியோட வெள்ளை வெள்ளையேர்னு அப்பா சாயல்ல பிறந்துச்சு. ராம் குழந்தைய பார்த்து அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. மனைவியோட நெத்தியில அழுத்தமா முத்தமிட்டான். பையன் சூப்பரா இருக்கான் சத்யா, ரொம்ப thanks அப்படின்னா.
மைனாவதி கைகள் நடுங்க கண்கள் மினுமினுக்க குழந்தைய அள்ளி அணைச்சிக்கிட்டா. என் பேரன், என் குல கொழுந்து அப்படின்னு பார்த்து பார்த்து பூரிச்சு போனா. பார்த்து பார்த்து கொஞ்சம் எனக்கும் மிச்சம் வைங்களேன். ராம் கூட கிண்டல் பண்ணான். என் பேரனை என்கிட்டயே கொடுத்துடுறா, நானே வளர்த்துக்கிறேன். எடுத்துக்கையம்மா, உன் பேரன் தானே, உனக்கு இல்லாத உரிமையா? உன் இஷ்டப்படி வளர்த்துக்க, நாங்க இன்னொன்னு பெத்துக்க போறோம், என்ன சத்யா அப்படின்னு கேட்டான். என்னது, அதெல்லாம் முடியாது. இல்லை இல்லை, அது என் குழந்தை, நான் தான் வளர்ப்பேன்னு மாமியார்கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி அதை இருக்க அணைச்சிக்கிட்டா சத்யா. ராம் அதை பார்த்ததும் வாய் விட்டு தான் சிரிச்சான். ஆனா மைனாவதிக்கு என்னமோ அது மருமக மேல இன்னும் வெறுப்பு அதிகமாக்குச்சு. வாழ்க்கைன்றது இவ்வளோ சந்தோஷமானதா இவ்வளோ இனிமையானதா இருக்குமா என்னன்னு சத்யாவுக்கு அடிக்கடி ஒரு ஆச்சரியம் வரும். அவளோட செல்ல குழந்தை வாழ்க்கையோட அத்தனை சந்தோஷங்களையும் அள்ளி கொண்டு வந்து கொடுத்துருக்கானே. உழைச்சி கழிச்சு வந்த ராமுக்கு மிகப்பெரிய எனர்ஜி டானிக்கே அவன் குழந்தை அபிலாஷ் தான். மாசங்களும் கடந்து போச்சு. அபிலாஷ் கொஞ்சம் கொஞ்சமா தவழ ஆரம்பிச்சிருந்தான். அவன் பின்னாலேயே தவழ்ந்து போறதுதான் ரெண்டு பேருக்கும் பொழுதுபோக்கு. மைனாவதியும் பேரனை அப்படி இப்படின்னு தரையில விடுறதில்ல, எந்நேரமும் தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருப்பா. அபிலாஷோட அந்த பொக்க வாய் சிரிப்புல அவங்க மூணு பேருமே அவங்களோட உலகத்தையே மறந்திருந்தாங்க. என்னதான் எவ்வளவு திகட்டாத சந்தோஷமா இருந்தாலும் அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரணும்ல. எல்லாத்துக்கும் திருஷ்டி பட்ட மாதிரி ஒரு நாள் குழந்தைக்கு தடுப்பூசி போடுறதுக்காக கணவனோட ஹாஸ்பிட்டல் போயிருந்தா சத்யா. ராமாயண புக்கு ஒன்று ரெண்டு வாரமா காணோம். மைனாவதிக்கு தினமும் அதுல பத்து பேஜாவது படிச்சு முடிச்சாதான் அன்னைக்கு பொழுதே முழுமையாகும். எங்க போயிருக்கோம்? ஒரு முறை சத்யா அதை எடுத்து புரட்டி பார்த்த ஞாபகம் இருந்தது அவளுக்கு. புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் கொண்டவ தான் அவளும். அவளோட அறையிலையும் ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கும். ஒருவேளை அங்க இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாமா? யோசனை தோணினவளுக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் இருந்தது. ஏன் போனாதான் என்ன, இது என் வீடு தானே, அங்க இருக்கிறதால அந்த ரூம் என்ன அவளுக்கு சொந்தமாகிடுமா? வீம்புக்குனாலும் மைனாவதி அவளோட அறைக்கு போனா. அவ மட்டுமா போனா, கூடவே விதியும் தான் போச்சு. அறை அவ்வளவு சுத்தமா இருந்தது. அத்தனைக்கும் அபிலாஷ் நிமிஷத்துக்கு ஒரு முறை எல்லாத்தையும் கலைச்சு போட்டு விளையாடியும் அவ்வளவு நேர்த்தியா எல்லாமே அடுக்கி வச்சிருந்தா. அலமாரியில அழகா புத்தகங்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. தடிமனா இருந்த புத்தகங்கள்ல பார்வையை ஓட விட்டு அதை எடுத்து பார்த்துட்டு அதே இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி ஒரு புத்தகத்தை இழுத்தப்போ கூடவே ஏழு எட்டு புத்தகங்கள் கீழே விழுந்துச்சு. மைனாவதி அதையெல்லாம் எடுத்து அடுக்கும் பொழுது அதுல ஒரு பைண்டிங் பண்ணப்பட்டிருந்த ஒரு புத்தகம் ஒன்று அட்டை பிஞ்சு போய் கீழே விழுந்திருந்தது. அதை எடுக்க போனவளுக்கு அதுக்குள்ள இருந்த ஒரு கவர் விழவே அதையும் எடுத்து புக்குக்குள்ள வைக்க போனான். ஆனா என்ன நினைச்சாலும் என்னமோ திடீர்னு அதை பிரிச்சு பார்க்கணுன்ற எண்ணம் வந்தது அவளுக்கு. முதல்ல ஒரு இளைஞனோட கலர் போட்டோ ஒன்று வந்து இருந்தது.
யார் இவன்? சத்யாவோட அண்ணனோ? இல்லையே, அவனை தான் ஒரு முறை பார்த்துருக்கேனே, கொஞ்சம் சுறுசுறுப்பா, அதுவும் சத்யாவோட சாயல்லே இருப்பான். ஆனா இவன் யாரு, இது என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே கவருக்குள்ள ஏதோ பேப்பர் இருக்கிறது தெரிய வர அதையும் எடுத்து பிரிச்சு பார்த்தா. முத்து முத்தான கையெழுத்துல கடிதம் தான் எழுதப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலேயே என் உயிர் சத்யாவுக்கு அப்படின்னு இருக்க அவ கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சா. என்ன லெட்டர் இது? கண்களை அவசர அவசரமா லெட்டர்ல ஓட விட்டா. என் உயிர் சத்யாவுக்கு, உன் இதயத்துல வாழற மகேந்திரன் எழுதிக்கிறது. நம்ம வழக்கமா சந்திக்கிற இடத்துல கடந்த ஒரு வாரமா காத்திருந்து ஏமாந்து போயிட்டேன். நீ என் மேல இன்னும் கோபமா தான் இருக்கியா? நீ என்னவன்ற உரிமையினால தான் உனக்கு முத்தம் கொடுத்தேன், அதுவும் கன்னத்துல தான். அதுக்கு கூட தகுதி இல்லாதவனா நானு? அன்னையில இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கியே. நான் செஞ்சது தப்பு இல்லைன்றது என்னுடைய கருத்து. தப்புன்னு நீ நினைச்சா தயவு செய்து என்னை மன்னிச்சிரு. நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சியும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கையும் எனக்கு தேவையில்லை. உனக்காக அதே இடத்துல காத்திருக்கேன். இதோட என் போட்டோவையும் வச்சிருக்கேன். இந்த ஒரு வாரத்துல என் முகம் உனக்கு மறந்துருக்குமோ என்னமோ அப்படின்ற கவலையால தான். இப்படிக்கு உன் உயிர் மகேந்திரன். படிச்சு முடிச்சவளோட உடம்பெல்லாம் வியர்த்து கொட்ட ஆரம்பிச்சுது. கைகளெல்லாம் நடுங்குச்சு. என்ன கன்றாவி இது? அந்த பாழா போனவ எவனையோ காதலிச்சிருக்காளா? லெட்டரையும் போட்டோவையும் பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்காளே. போயும் போயும் என் பிள்ளை இந்த மாதிரி ஒரு சாக்கடையிலையா விழணும்? ஒருவேளை அவனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சுதான் அவ கூட இவ்வளோ நாள் வாழ்க்கை நடத்தியிருக்கானா? எதுவா இருந்தா என்ன, வரட்டும் வரட்டும், இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன். மனசுல எரிமலையா கொதிச்சுக்கிட்டு இருந்தா. சிரிப்பு சத்தத்தோட கார்ல வந்து இறங்கினாங்க ரெண்டு பேரும். பாட்டியை பார்த்ததும் அபிலாஷ் தாவி ஓடினான். அவளும் அவனும் வாரி அணைச்சிக்கிட்டா. ஏம்மா ஒரு மாதிரி டல்லா இருக்கே, உடம்பு எதுவும் முடியலையா என்ன? ராம் கேட்க, இல்லப்பா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னன்னு சொல்லுமா? இல்ல தனியா பேசணும். அடுத்த நிமிஷமே சத்யா அங்கிருந்து மாடிக்கு போயிட்டா. வா இப்படி. தன் மகனை தன் அறைக்குள்ள அழைச்சிட்டு போனான். இந்தா இதை கொஞ்சம் பிரிச்சு படிச்சு பார். என்னம்மா இது? சொல்ல வெக்க கேடா இருக்கு, நீயே படிச்சுக்கோ. அசிங்கம்டா, என் குடும்பத்துக்கு வந்த கேடு, நீயே படி. குழப்பத்தோட வாங்கி பிரிச்சு படிக்க படிக்க அவன் முகம் மாறிக்கிட்டே இருந்துச்சு. இவ பவுசு என்னன்ற லட்சணம் உனக்கு முன்கூட்டியே தெரியுமா என்ன? சொல்லு ராம். இல்லைன்னு தலையாட்டினான். அவன் மனசுல ஏதோ கனமான ஒரு பொருள் பொத்துன்னு வந்து விழுந்த மாதிரி வலிச்சுது. என்ன இது? ஏன் என் சத்யாவா? குழந்தை போல மேல வந்து விழுந்து காதலா விளையாடினவளோட நெஞ்சில ஏற்கனவே ஒரு காதலா? வருஷங்கள் போயிருந்தாலும் கடிதத்தை கிழிச்சு போடாம பத்திரப்படுத்தி வச்சிருக்காளே அப்படின்னு அவளை இன்னும் அவ அவனோட உள்ளத்துல பத்திரமா வச்சிருக்கானே தானே அர்த்தம். ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிருக்கானா அப்போ அவனுக்கு அடுத்த நிலையில தான் நான் இருக்கேனா நினைக்கும் பொழுதே அவனுக்கு அந்த நினைப்பே கசப்பா இருந்தது. உடலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது.
எனக்கே எனக்குன்னு படைக்கப்பட்டவன் தானே அவளை நினைச்சிருந்தேன். அதெல்லாம் அப்படி இல்லையா? அதெல்லாமே பொய்யா? எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி என்ன காதலிச்சிருக்கா அவ? அது எப்படி முடியும்? ஒருத்தனை நினைச்ச மனசால இன்னொருத்தனை எப்படி ஏற்க முடியும்? அப்போ இத்தனை நாள் வரைக்கும் ஒரு எச்சில் பண்டத்தையா நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்? அவன் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இதோ பார் ராம், இனிமே இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அம்மா கொஞ்சம் என்னை தனியா விடுறியா? நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னா. இதுல யோசிக்க என்ன இருக்கு? என் குடும்ப மானமே போச்சு. என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், இந்த வீட்டுக்கு உங்களுக்கு சொன்னா புரியாதா? அவன் அதட்டலா சொன்னதும் அவனை முறைச்சிட்டு அங்கிருந்து வெளியே போனான். கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தவன் நேரா தன் அறைக்கு போனான். குழந்தைக்கு பால் ஊட்டி தூங்க வச்சுட்டு அவனை தொட்டில்ல போட்டா. இவனை பார்த்ததும் சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டா. சத்யா, என்னங்க காதலை பத்தி என்ன நினைக்கிற? என்ன வந்ததும் வராதுமா இப்படி ஒரு கேள்வி? முதல்ல கேட்டதுக்கு பதில் சொல்லு. வார்த்தைகளால சொல்ல முடியுங்களா? கடவுள் எனக்கே கொடுத்த மிகப்பெரிய பரிசே நீங்களும் உங்க காதலும் தான். ஓ அப்படியா? அது சரி, அப்போ இது என்ன லெட்டர்? அவ நீட்டினதை ரொம்ப இயல்பா வாங்கி பார்த்தவளுக்கு அது என்ன லெட்டர்னு தெரிஞ்சதும் அதிர்ந்து போனா. இது இது எப்படி உங்ககிட்ட? கேட்கும் பொழுதே அவளுக்கு தலையெல்லாம் சுத்தி பயத்துல கண்கள் இருண்டு மயங்கி கீழே விழுந்தா. இதோட இந்த பகுதியை நாம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.